வணக்கம். பாஜக அலுவலகம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பாஜக அலுவலகத்திற்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்திருக்கிறார்கள். ஏராளமான நபர்கள், அதாவது 40க்கும் அதிகமான நபர்கள் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் மருத்துவமனையில். 4 பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் நடந்து வரக்கூடிய சம்பவம். லடாக்கில் லே என்று சொல்லக்கூடிய பகுதியில் தான் இந்த வன்முறை மிகப்பெரிய அளவில் வெடித்து கிளம்பியிருக்கிறது. மோடிக்கு எதிராக, அமித்ஷாவுக்கு எதிராக இன்றைய இளம் தலைமுறையினர் போராட்ட களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். ஏன் மோடியின் மீது, அமித்ஷாவின் மீது, RSSஇன் மீது இந்த இளைஞர்களுக்கு இவ்வளவு பெரிய கோபம்? அதற்கு நீங்கள் ஒரு பழைய வரலாறு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி சோனம் வாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்த மதத்தை சார்ந்த ஒரு நபர் காந்தியினுடைய அகிம்சா வழியில் கடந்த 35 நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார். அந்த லடாக் பகுதியை சார்ந்த மக்கள் இரண்டு மிக முக்கியமான கோரிக்கைகளை மோடியிடமும் அமித்ஷாவிடமும் பாஜகவிடமும் வைக்கிறார்கள். ஒன்று, லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும். மற்றொன்று என்ன? மற்றொன்று என்பது 6வது அட்டவணை அந்தஸ்து எங்களுக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் அந்த பகுதியை சார்ந்த மக்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை. இதற்காகத்தான் சோனம் வாங் என்று சொல்லக்கூடிய அந்த முதியவர் கடந்த 35 நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் மோடி கண்டுகொள்ளவே இல்லை. இந்த போராட்ட களத்தில் இருந்த, இந்த அகிம்சா ரீதியான போராட்ட களத்தில் இருந்த சோனம் வாங்குடன் இருந்த 2 நபர்கள் சாப்பிடாமல் இருந்ததுனால அவர்களுடைய உடல்நிலை மிக மோசமானது. அவங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை அறிந்த அங்கிருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள் தான் மிகப்பெரிய அளவில் போராட்ட களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அவர்கள் பொது சொத்துக்களை பெரிய அளவில் சேதப்படுத்தலை, ஆனால் பாஜகவினுடைய அலுவலகத்திற்கு அவர்கள் தீ வைத்திருக்கிறார்கள். பாஜகவிற்கு எதிராக மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். மணிப்பூரில் இருந்தது, இப்போ லடாக்கில், இப்போ அடுத்தது வந்திருக்கு. இனி எங்கெங்கெல்லாம் வரும்னே நமக்கு தெரியல. மோடி ஆட்சியுடைய சிறப்புகளை பாருங்கள். சரி, இப்போ என்ன நடந்தது, எதற்காக இவ்வளவு பெரிய கோபத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆகஸ்ட் 5, 2019 உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். ஜம்மு காஷ்மீரை முழுவதுமாக பிளக்கிறார்கள். யாரு? மோடியும் அமித்ஷாவும். RSSனுடைய பல வருட கனவு. பிளந்து என்ன பண்றாங்க? ஜம்முவாகவும் காஷ்மீராகவும் லடாக்காகவும் மாற்றுகிறார்கள். அப்படி பிளக்கும் போது மோடியும் அமித்ஷாவும் RSS ஊடகங்களும் இங்கே சேர்ந்து ஒரு செய்தியை சொன்னார்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம். என்ன? இங்கே வந்து தீவிரவாதம் நடக்குது, இது நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் எதுவுமே நடக்காது. ஜிகாதி நடக்குது, நாங்கள் இதை சரி பண்ணிட்டோம்னா இனிமேலாக இங்கே அது நடக்காது.
தேசபக்தி, ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேசபக்தி கிடையாது, நாங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறோம் தேசபக்தி என்ன அப்படின்னு. அதே மாதிரி இராணுவத்தின் மீது கல்லறிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஆர்டிகிள் 370 அமல்படுத்துவதன் மூலமாக இதெல்லாம் மாறிடும், உங்களுக்கான அந்தந்த பகுதிக்கான மக்களுக்கான உரிமைகளும் கிடைச்சிடும் அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் வடை சுடுகிறார்கள். அந்த பகுதி மக்கள் நம்ப ஆரம்பிக்கிறார்கள். எப்போதுமே வடை சுடுவதில் பாஜக காரர்கள் வல்லவர்கள் என்பது தெரியும். அப்பாவி மக்கள் ஏமாறுவது வழக்கம். அப்படி லடாக்கில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த பேச்சை கேட்டு ஏமாந்து போனார்கள். ஏன்னா 2019 லோக்சபா எலெக்ஷனில் இதே மோடியும் பாஜக காரர்கள் எல்லாம் சேர்ந்து தேர்தல் வாக்குறுதியாக ஒன்றை அங்கு இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு கொடுக்கிறார்கள். அது என்ன அப்படின்னா, இந்த பகுதிக்கு, அதாவது யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு மாநில அந்தஸ்து கொடுப்போம், கூடுதலாக இந்த ஆர்டிக்கிள் 6 என்று சொல்லக்கூடிய அந்த ஆர்டிக்கிள் 6 அட்டவணை அந்தஸ்தும் உங்களுக்கு கொடுப்போம் என்று சொல்கிறார்கள். இப்போ இந்த 6 அட்டவணை அந்தஸ்துன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். இப்போ வடகிழக்கு மாநிலங்களில் அசாம், மிசோராம், திரிபுரா மாதிரியான இடங்கள் இருக்கு இல்லையா? அங்கு பழங்குடி மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. அந்த நிலங்கள் என்பது பழங்குடி மக்களுக்கு சொந்தமானது. அதற்கான ஒரு குழு இருக்குது. அந்த குழுவில் பழங்குடி மக்கள் மட்டுமே இருக்க முடியும். மோடி அமித்ஷா உள்ள வந்து RSS காரனை சொருகலாம்னு நினச்சா அதெல்லாம் நடக்காது. அது அவர்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தனி உரிமைகள். இது மாதிரியான உரிமை தான் லடாக்கில் இந்த சிறப்பு அந்தஸ்து 6 அட்டவணை இருக்கிறது இல்லையா, இது கொடுப்பதன் மூலமாக அந்த மக்களுக்கு அந்த உரிமை நிலைநாட்டப்படும். அந்த உரிமை நிலைநாட்டுவது எதற்காக அவர்கள் அப்படி போராடுறாங்க? ஏன்னா நீங்கள் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் மாதிரியான இடங்களில் மோடியும் அமித்ஷாவும் RSS எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களிடம் இருக்கக்கூடிய கனிம வளங்களை ஜிண்டால், அதானி மாதிரியான ஆட்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய பழங்குடி மக்களை மாவோயிஸ்டுகள் என்று முத்திரை குத்தி அவர்களை மிகப்பெரிய அடக்குமுறைக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ லடாக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான தாது பொருட்கள் இருக்கிறது. காப்பர் மாதிரியான, சிங்கு மாதிரியான ஏராளமான தாது பொருட்கள் அதிகமாக கொட்டி கிடக்கக்கூடிய இடம் தான் இந்த லடாக் என்று சொல்லக்கூடிய பகுதி. அப்போ இந்த பகுதியில் இவர்கள் வந்து இந்த அட்டவணை 6 அந்தஸ்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதானிக்கும் ஜிண்டாலுக்கும் இல்லை மற்ற பெரிய பெரிய கார்பரேட்டுகளுக்கெல்லாம் மோடி அதானியில் தாரை வார்க்க முடியாது. இப்போ தாரை வார்க்க முடியலைன்னா என்ன பண்ணுறது? இப்போ இந்தியா முழுவதும் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, congress எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது, அதிகார அமைப்புகளை விலக்குவது, இதுக்கெல்லாம் பணம் வேணும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை விற்கிறதன் மூலமாக பாஜகவுக்கு பெரிய ஃபண்டு வரும். இதை வச்சு என்ன ஜனநாயக படுகொலை வேண்டுமானாலும் இவர்கள் செய்யலாம் என்பதுதான் இவர்களுடைய கணக்கு. ஆனால் அந்த மக்கள் பொறுத்திருந்தார்கள். இப்போது அது வெடித்திருக்கிறது. நீங்கள் 2019 தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த இந்த விஷயத்தை அவங்க இன்னைக்கு வரைக்கும் செயல்படுத்தலை. இன்னைக்கு 2025 இருக்கிறோம், 6 வருஷம் ஆயிடுச்சு. 2020 அங்கே ஒரு லோக்கல் எலெக்ஷன் நடக்குது. அதுலேயும் போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது மாதிரியான வாக்குறுதியை கொடுக்குறான்.
மோடி 2014 வாக்குறுதி கொடுத்து ஒன்றாவது நிறைவேற்றிருக்காங்க. ஒன்றாவது கேட்குறேன், ஒன்று ஏதாவது ஒன்று எதுவுமே நிறைவேற்றலை. அப்போ திரும்ப திரும்ப வடை சுடுறது, ஏமாந்துட்டு இருக்கிறது நம்ம தான். அதுக்கு லடாக் மக்களும் விதிவிலக்கு அல்ல. அவர்கள் என்னன்னா இப்போ சமீபத்தில் போய் அமித்ஷாவை சந்திக்கிறார்கள். அமித்ஷா சொன்னதாக வரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? பிரதமர் மோடியை எதிர்த்தாலும் நான் இந்த அட்டவணை 6 சிறப்பு அந்தஸ்து நான் வந்து கொடுக்கவே மாட்டேன், மாநில அந்தஸ்து கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு கோபாவேசமாக அங்கு சென்றிருக்கக்கூடிய இளைஞர்கள் பிரதிநிதிகளிடம் இளைஞர்களிடம் அமித்ஷா பேசியிருக்கார். விளைவு என்ன? அந்த மக்கள் போராட்ட களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். போராட்டம் மிகப்பெரிய வன்முறையாக வெடித்திருக்கிறது. பாஜக அலுவலகங்கள் தீக்கிரையாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. பாஜக காரங்கெல்லாம் தலைமறைவாகி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். இப்போ அங்கே அமைதியான வழியில் ஒரு மிகப்பெரிய அறப்போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சோனம் வாங், நான் ஒரு நடத்திய போராட்டம் இப்படி வன்முறையில் போயிருச்சே, நான் இதை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறார். சொல்லிட்டு விரைவில் இதற்கு ஒரு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணணும், நாங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை உடனடியாக கொடுத்துருங்க அப்படின்னு. அதுக்கு மோடி தரப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய தகவல் வந்து அக்டோபர் முதல் வாரத்தில் நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, அக்டோபர் அது வரைக்கும் தாங்காது, இளைஞர்களெல்லாம் போராட்ட களத்தில் இருக்கிறார்கள், அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அந்த மாதிரியான முடிவு எடுக்காதீங்க, உடனடியாக அதற்கு தீர்வு காணுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதற்கு முன்னாடியே உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து துருவரத்தி இது தொடர்பான ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார் இல்லையா? ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், லடாக் பகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை சீனா ஆக்கிரமித்திருக்கிறது என்கிற செய்தி வந்தது. அதை தொடர்ந்து ராகுல் காந்தி அங்கே போனார். போன இடத்துல அங்கே வந்து ஆடுகள் மேய்க்கக்கூடிய நபர் வந்து ராகுல் காந்தி கிட்ட சொன்னதாக ஒரு தகவல் இருக்கிறது. இந்த பகுதியெல்லாம் முன்னாடி எங்களுடைய ஆடுகளெல்லாம் மேய்ச்சல் நிலங்களாக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், ஆனால் இப்போது சீனாக்காரன் அதை பிடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னதெல்லாம் தகவல் எல்லாம் உங்களுக்கு வெளிவந்தது. இதைத் தொடர்ந்து ஏன் வந்து அங்கே வந்து ஒரு முதியவர் வந்து ரொம்ப நாளாக உண்ணாவிரதம் இருக்கிறார் அப்படிங்கிறத துருவராத்தி பல காலங்களுக்கு முன்பே வீடியோ போட்டு அது இந்தியா முழுவதும் வைரலானது என்பது தெரியும். இன்றைக்கு அதை கண்டுகொள்ளாமல் இருந்த மோடி அமித்ஷாவிற்கு எதிராக இளைஞர்கள் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இப்போ ஜம்மு காஷ்மீர் ஆர்டிகல் 370ங்கிறத இவங்க ரத்து செய்வதற்கு பின்னால் இருந்த காரணம் என்ன நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஜம்முவில் இந்துக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். காஷ்மீர் மன்னிக்கவும், ஆமாம் ஜம்முவில் வந்து இந்துக்கள் அதிகமாக இருக்கிறார்கள், காஷ்மீரில் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிறார்கள். லடாக்கில் அதிகமாக இருப்பது புத்தர்கள், அதன் பிறகு பார்த்தால் கொஞ்சம் முஸ்லீம்கள். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்களை இது வழியாக பிளவுபடுத்துவதன் மூலமாக தங்களுடைய அரசியலை சுலபமாக செயல்படுத்த முடியும் என்பது RSS 100 வருட கனவு. அதைத்தான் அங்கே செயல்படுத்தி இருக்கிறார்கள் ஒழிய அங்கே வளர்ச்சி வந்துடும், நாங்கள் இந்த அந்தஸ்தெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவோங்கிறதெல்லாம் மிகப்பெரிய பம்மாத்து. அதை தான் மீண்டும் சொல்கிறேன், 2014 ஏதாவது ஒன்றை நிறைவேற்றிருக்காங்கன்னு மோடி அமித்ஷாவுக்கு சவால் விட்டு சொல்கிறேன். ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா உங்களால்? முடியாது. அதுதான் உண்மை. ஆனால் அதை அன்றைக்கு மக்கள் 370 ஆர்டிகல் 370 அமல்படுத்தும் போது அங்கே மக்கள் நம்புனாங்க. இன்றைக்கு ஏமாளிகளாக நடுத்தெருவில் நிற்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதில் போதா குறைக்கு நேற்றுக்கு ஒரு பிஜேபிக்காரன் வந்தான், இது ராகுல் காந்தி தான் தூண்டி விட்டார் அப்படின்னு.
ராகுல் காந்தி தூண்டி விட்டாரா? ராகுல் காந்தி சில தினங்களுக்கு முன்பு ஒரு ட்வீட் போட்டார் இல்லையா, வாக்கு திருட்டின் மூலமாக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள், இளைஞர்களே கவனமாக இருங்கள், ஜென்சி தலைமுறையே கவனமாக இருங்கள், நீங்கள் இதை கேட்க வேண்டும், உங்களுக்கு பின்னால் நான் இருக்கிறேன் என்று ஒரு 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 ட்வீட் ஒன்று போட்டிருந்தார் இல்லையா? உடனடியாக இந்த போராட்டத்திற்கு அவர்கள் தான் தூண்டுதல், ராகுல் தான் தூண்டுதல்னு இன்னைக்கு ஒரு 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 புரளியை கிளப்ப ஆரம்பிச்சிருக்கிறான். வேற வேலையே இல்லையடா உங்களுக்கு. மக்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக சில விஷயங்களை கேட்குறாங்க, அதை கொடுக்குறேன்னு சொல்லி ஆட்சி அதிகாரத்துக்கு வர்ற அவங்கள ஏமாத்துற, இது நியாயமா அப்படிங்கிறதானே முக்கியமான விஷயம். அப்போ அதை விட்டுட்டு ராகுல் காந்தி தூண்டுறாரு, இது பண்ணுறாரு, அது பண்ணுறாருலாம் உனக்கு என்னடா? உன்னை எதற்காக ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சாங்க? அதை நீ பண்ணு. அதை பண்ணாமல் இந்த மாதிரியான மக்களை மிகப்பெரிய அளவில் ஏமாற்றுபவர்களாக இருந்தால் இந்த மக்கள் இயற்கையாகவே தன்னிச்சையாக நடந்த போராட்டம், எந்த யாருமே தூண்டுதலெல்லாம் கிடையாது. இவனுங்க இப்போ என்ன சொல்கிறானுங்க, பிஜேபி ஊடகங்களெல்லாம் சொல்கிறாங்க, இந்த சோனம் வாங்க அப்படிங்கிறவர் தான் இதுக்கு பின்னாடி காரணம்னு. அவர் அமைதி வழியாக பல நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார். பொறுக்க முடியாத இளைஞர்கள் தான் தெருவீதியில் தன்னெழுச்சியாக வந்து மோடி அமித்ஷாவுக்கு எதிராக போராடுகிறார்கள் இல்லையா? இதுதான் உண்மையில் நடந்திருப்பது என்பது. அப்போது முழுக்க முழுக்க இந்திய மக்களை ஏமாற்றுபவர்களாக RSS தத்துவங்களை, ஐடியாலஜியை இந்தியா முழுவதும் எப்படியாவது அமல்படுத்த வேண்டும் என்று துடித்து கொண்டிருப்பவர்களாக மோடியும் அமித்ஷாவும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராகத்தான் லடாக்கில் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது. இங்கே வந்து இனி முஸ்லீம்களை வைத்தெல்லாம் பண்ண முடியாது. இது இப்போ காஷ்மீர்லன்னா இது வந்து முஸ்லீம் பயங்கரவாதம் அப்படி இப்படின்னு மோடி அமித்ஷாலாம் கதை கட்டியிருப்பாங்க. இங்கே இருப்பது புத்த மக்களாக இருக்கிறார்கள். அதனால் அந்த மாதிரி கதையும் கட்ட முடியாது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஒரு 10 நாட்களுக்குள்ள இதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்கிற எச்சரிக்கையே மோடி அமித்ஷாவுக்கும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இல்லை என்றால் இன்னமும் இளைஞர்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்பதுதான் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.